பிரதோஷம் பிறப்பின் ரகசியத்தால் தோன்றக்கூடிய சங்கடங்கள் நீங்கும். காசி காரியங்களின் சித்திகளாகும். கர்மா கணக்கிட முடியாத உணர்வுகளின் மாயை. குரு கும்பிடக்கூடிய திருவுருவம். ஆசி ஆயிரக்கணக்கான சிந்தனைகளின் முழு வடிவம். ஆன்மா ஆசைகளின் மாயை. காது காரியங்களின் துரிதம். மனம் மறக்க முடியாத நினைவுகளின் அமைவிடம். உண்மை உறுதியான எண்ணங்களின் தன்மை. கடவுள் கண்ணியமான அடக்கமான உலகத்தை ஆள்பவர். அண்டம் அவதார உண்மைகளை தன்னிடம் கொண்டுள்ளது. பேரண்டம் பேரின்பத்தின் ரகசிய உண்மைகளை பெற்ற இடம். பிண்டம் பிறந்த உண்மையின் நினைவிடம் அல்லது பிறப்பு நிலை முடிந்து உண்ணக்கூடிய இடம். நான் நாவில் உள்ள சிவன். காலை காட்சிப்படுத்த முடியாத சூழ்நிலை. மதியம் மனதினால் திருப்திப்படக்கூடிய உணவாகும். இரவு இன்றைக்கு நிரந்தரமில்லாத கனவு. மாலை மாற்றத்திற்கான நிலை. ஆணவம் ஆதிக்க எண்ணங்களின் வழியாகும் அல்லது ஆசைகளின் குணங்களை வரிசையாக்கும். பயம் பதட்டப்படக்கூடிய செயலாகும். கவலை கற்பனையின் வடிவமான நிலை. சாபம் சாஸ்திரங்களில் கூட பரிகாரம் இல்லாததாகும். தோஷம் தோன்றக்கூடிய சங்கடங்கள் ஆகும். பரிகாரம் பதட்டத்துக்குரிய காரண காரியங்களுக்காக சரணாகதி அடைதலாகும். வழிபாடு வம்சத்திற்கு வழியினை காட்டி பாவங்களை தவிர்த்து புண்ணியத்தை கொடுத்தல். ஏழை ஏற்றத்திற்கான உழைப்பு. பணக்காரன் பக்குவத்தை உணர்ந்து கொண்டு காரியங்களின் நிரந்தரத்தை செயல்படுத்துவான். பூமி பூசப்பட்ட மின்சாரம். சித்தர் சிந்தனையை ஒருநிலைப்படுத்த முயற்சிப்பவர். ஆசை ஆன்மாக்களின் இம்சை. குங்குமம் குணங்களின் குறைகளை குணப்படுத்தக்கூடிய மங்களம். சந்தனம் சந்தோஷ சிந்தனைக்கான மனம். யோகா யோசனையின் காலம். கர்ம யோகி கஷ்டங்களை உணர்ந்து மற்றவருக்கு நல்ல யோசனைகளை கிடைக்கச் செய்பவர். பக்தன் பலவற்றை புரிந்து கொண்ட தன்னலம் மற்றவன். ஹலோ ஹரிச்சந்திரனின் ஸ்லோகம். நாணயம் நாளுக்கு நாள் எண்ணங்களின் செயல் ஓட்டம். மனிதன் மற்றவர்களை நினைத்து கொண்டு தன்னையே வருத்தி கொள்வான். மரியாதை மதிப்பிற்குரிய யாசகத்தின் பாதை. மண் மறக்க முடியாத எண். கடல் கணக்கில் அடங்காத செயல். வாகனம் வாழ்க்கையை கடந்து செல்ல கவனமாக செல்வதாகும். விவாதம் விருப்பமில்லாத வார்த்தைகள் தடுமாறும். வாதம் வாழ்க்கையின் தடுமாற்றம்.
பேராசை பேராபத்திற்கான இம்சை. குளம் குடிநீர் உள்ள பள்ளம். சுதந்திரம் சுதாரித்து தன்னை சிந்தித்து தியாகத்தின் ரதமாக செயல்படுவதாகும். பால் பாகுபாடு இல்லாமல். தயிர் தனித்துவமான உயிரின் புதிர். தடை தன் முயற்சியால் செயல்பாட்டை உருவாக்குதல். முயற்சி முன்னேற்றத்திற்குரிய பயிற்சியின் சிந்தனை. பழி பக்குவமில்லாதவரின் அழிவு. நிலம் நினைவின் லட்சக்கணக்கான எண்ணம். அம்மா அனைத்தும் பிரபஞ்சமாகும். தர்மம் தன்னுடைய உயர்வான மனித நேயம். அன்பு அரவணைப்பின் புண்ணியம். பாசம் பாரபட்சமில்லாத சந்ததியினரின் உணர்வாகும். வாடகை வாழ்பவரின் சங்கடங்களுக்கான தன்னம்பிக்கை. குணம் குணப்படுத்தக்கூடிய எண்ணம். சுமை சுறுசுறுப்பாக இயங்காமை. துணிவு துரிதமாக எண்ணிய உணர்வு. வசதி வரம்பு மீறிய சக்தியின் திருப்பம். தொண்டு தொடரும் எண்ணங்களின் செயல்பாடு. மழை மறுமலர்ச்சியின் வாழை. குளிர் குணப்படுத்தக்கூடிய கம்பளி போர்வை. நடை நல்ல முன்னேற்றத்திற்கான விடை. தேவை தேர்ந்து எடுக்கின்றவை. கிருஷ்ணா கிடைக்கக்கூடிய உருவத்தின் சிருஷ்டியின் பரிணாமம். உதவி உரிய தருணத்திற்கான வினை. வாழ்க்கை வாய்ப்புகளின் சூழ்நிலை.